வணக்கம். முதல்வர் ஸ்டாலினுக்கு திரும்பும் திசையெல்லாம் எதிரிகள், புதுப்புது கட்சியெல்லாம் புற்றிசல் போல முளைத்து வருகிறது. அனைத்தையும் எதிர்கொண்டு ஆட்சி செய்பவர்தான் முதல்வர் ஸ்டாலின் என படூர் ஊராட்சியில் நடைபெற்ற பிறந்தநாள் பொதுக்கூட்டத்தில் தலைமை கழக பேச்சாளர் நாஞ்சில் சம்பத் பேச்சு. காஞ்சி வடக்கு மாவட்டம் திருப்போரூர் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா படூர் ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் தாரா சுதாகர் ஏற்பாட்டில் திருப்போரூர் ஒன்றிய பெருந்தலைவர் இதயவர்மன் தலைமையில் நடைபெற்றது.
வணக்கம். முட்டுக்காடு முதல்நிலை ஊராட்சியில் மூன்றாம் ஆண்டு மகளிர் தின விழா கொண்டாட்டம் சிறப்பாக நடனமாடி மகிழ்ச்சியை வெளிப்படுத்திய பெண்கள். செங்கல்பட்டு மாவட்டம் முட்டுக்காடு முதல்நிலை ஊராட்சியில் மூன்றாம் ஆண்டு சர்வதேச மகளிர் தின விழா முட்டுக்காடு முதல்நிலை ஊராட்சி மன்ற தலைவர் சங்கீதா மயில்வாகனன் தலைமையில் நடைபெற்றது.
இக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் மற்றும் சிறப்பு பேச்சாளர் நாஞ்சில் சம்பத் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர்.
நிகழ்ச்சியில் 300க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு மியூசிக்கல் சேர், கயிறு இழுத்தல், ஸ்பூன்லிங், காலில் கோணியை கட்டிக்கொண்டு குதித்து ஓடுதல், பலூன் உடைத்தல் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது.
அப்போது அமைச்சர் பேசும்போது, எதிர்க்கட்சித் தலைவர்கள் தேர்தலில் எதிர்த்து நிற்க முடியாத அளவிற்கு பட்ஜெட்டில் நமது முதலமைச்சர் சிறப்பான திட்டங்களை அறிவித்துள்ளார் எனவும், ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தவர் முதல்வர் எனவும், மக்களிற்காகவே நடத்தப்படுகின்ற ஆட்சிதான் இந்த ஆட்சி எனவும் பெருமிதமாக பேசினார்.
போட்டியில் வெற்றி பெற்ற மற்றும் பங்கேற்ற அனைத்து மகளிருக்கும் நினைவு பரிசு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சி காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரை நடைபெற்றது. மக்களோடு மக்களாக நின்று ஊராட்சி மன்ற தலைவர் சங்கீதா மயில்வாகனன் சிறப்பாக நடத்தி வந்தார்.
அதனைத் தொடர்ந்து சிறப்பு பேச்சாளர் நாஞ்சில் சம்பத் பேசுகையில், நமது முதல்வருக்கு பல நெருக்கடிகள் நேரும் பொழுதும் அவற்றையெல்லாம் எதிர்கொண்டு நல்லாட்சி செய்து வருகிறார்.
மகளிர் அனைவரையும் உற்சாகப்படுத்தி மகளிர் நடனமாடும் பொழுது அவர்களோடு ஒருவராக நின்று அனைவரையும் பெருமைப்படுத்தினார். இந்த நிகழ்வு மகளிர் அனைவரையும் மகிழ்ச்சி அடைய வைத்தது.
பெரியாருக்கு பார்ப்பனியம் மட்டுமே எதிரியாக இருந்தது.
ஊராட்சி மன்ற தலைவர் சங்கீதா மயில்வாகனன் கூறும் பொழுது, மகளிர் அனைவரும் கலந்து கொண்டு இன்னும் சிறப்பாக கொண்டாட வேண்டும்.
அறிஞர் அண்ணாவுக்கு காங்கிரஸ் மட்டுமே எதிரியாக இருந்தது. கலைஞருக்கு
நமது ஆட்சி மகளிருக்கான ஆட்சி, அதை நாம் சிறப்பாக கொண்டாடுவோம் என்று அனைவரும் மத்தியில் எடுத்துக் கூறினார்.
எம்ஜிஆர் மட்டுமே எதிரியாக இருந்தார். ஆனால் முதல்வர் ஸ்டாலினுக்கு திரும்பும் திசையெல்லாம் எதிரிகள்.
மேலும் உங்களுக்கு என்ன தேவையோ அனைத்தையும் நான் நிறைவேற்றி தருகிறேன் என்றும், உங்கள் முன்னேற்றத்திற்கு எப்பொழுதும் நான் உறுதியாக இருப்பேன் என்றும் எடுத்துக் கூறினார்.
இன்று புது புது கட்சியெல்லாம் புற்றிசல் போல தோன்றி எப்படியாவது ஆட்சியை பிடித்துவிட வேண்டும் என கனவு காண்கிறார்கள்.
நிகழ்ச்சியில் திமுக மாவட்ட பிரதிநிதி மயில்வாகனன், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அவர்கள் கனவு ஒருபோதும் பலிக்காது எனவும், 2019 மதுரை அருகே எய்ம்ஸ் மருத்துவமனை கட்ட அடிக்கல் நாட்டிவிட்டு சென்ற பிரதமர் இதுவரை மருத்துவமனை வரவில்லை எனவும், தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்று கிண்டியில் 1000 படுக்கைகள் கொண்ட பல்நோக்கு மருத்துவமனை கட்டிடங்கள் இயங்கி வருவதாகவும், மதுரையில் கலைஞர் நூற்றாண்டு விழா நிறுவியிருக்கிறார். அதேபோன்று கோவை மாநகரில் பெரியார் பெயரில் மிக விரைவில் திறந்து வைக்க இருக்கிறார் எனவும், மகளிருக்கு 1000 ரூபாய் உரிமை தொகையை வழங்கியவர் முதலமைச்சர் எனவும் பேசினார். அதனைத் தொடர்ந்து நலத்திட்ட உதவிகளான 3000த்திற்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு சில்வர் குடம், தையல் இயந்திரம், பேச்சு போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு ரொக்கப்பணம் மற்றும் புத்தகப்பை ஆகிய நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்கள். இக்கூட்டத்தில் காஞ்சி நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம், தலைமை செயற்குழு உறுப்பினர் அன்புச்செழியன், பேரூராட்சி தலைவர் தேவராஜ், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் விஜயகுமார், தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் சுதாகர் மற்றும் பொதுமக்கள் என 2000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆட்சி பொறுப்புக்கு வந்தால் இன்னென்ன திட்டங்களை செய்யணும்னு ஒரு புக்கே போட்டு வெளியிட்டார். அந்த புத்தகத்தில் வெளியிட்ட அந்த அறிக்கை மட்டும் இல்லாம சொல்லாத அறிக்கையும் சேர்த்து இன்னைக்கு 90% மேல அந்த தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றி நாட்டு மக்களின் மக்களுக்கு தேவையான திட்டங்களை அறிவித்து இன்றைக்கு மக்களுடைய வாழ்வை வளப்படுத்தியிருக்கிற முதல்வர் தான் நம்முடைய தலைவர் என்பதை நீங்கள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு பட்ஜெட் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு பத்திரிகையில பார்த்திருப்பீங்க, தொலைக்காட்சியில பார்த்திருப்பீங்க. இதோட எவனுமே தேர்தல் நிற்க முடியாது. அந்த வாட்டிலாம் இன்னைக்கு அறிவிச்சிருக்கிற அந்த நம்ம தலைவர் சொன்னா செய்யக்கூடிய தலைவர் நம்ம தலைவர் தான். மற்ற மாதிரி சொல்லிட்டு போறவங்க இல்ல. நம்ம இன்னைக்கு பட்ஜெட்ல அறிவிச்சிருக்க திட்டங்கள்லாம் நிச்சயமா நிறைவேற்றுவோம். வருகின்ற தேர்தலில் எவனும் நம்ம ஏற்று நிற்க முடியாது. நீங்க வேணா பாருங்க. அப்பேற்பட்ட அற்புதமான திட்டங்கள் ஏழை எளிய மக்களுடைய வாழ்வு வளம் பெற வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு பல்வேறு திட்டங்களை நீ படிச்ச தம்பிங்கெல்லாம் இன்னைக்கு வந்திருக்கிற அந்த பட்ஜெட்டை தயவு செய்து படிங்க. படிச்சுட்டு மத்தவங்க சொல்லுங்க. கீழ்மட்டத்தில் இருக்கிற ஏழைகள்லாம் உயர்வதற்காக எப்பேற்பட்ட திட்டங்களை கொண்டு வந்திருக்க வேண்டும் என்பதெல்லாம் சொல்லணும். இப்ப இந்த கூட்டத்தில் இவ்வளவு மகளிர் அணியை சேர்ந்த சகோதரி வந்துருக்கீங்க. இன்னைக்கு இந்த ஆட்சியை பொறுத்தவரை மகளிருக்காக நடத்தப்படுகிற ஆட்சி. தலைவர் சொன்னார், நாங்க ஆட்சிக்கு வந்தா மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் கொடுக்குறோம்னு சொன்னார். இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் 1,17,00,000 குடும்பங்களுக்கு மாசம் 1000 ரூபாய் தருகிற ஆட்சி திமுக ஆட்சி என்பதை நீங்க மறந்துடக்கூடாது. இதுல கூட இன்னைக்கு பட்ஜெட்ல அறிவிச்சிருக்கிறார். விடுபட்ட சிலர்லாம் இருக்கிறாங்க, ஒரு 5% 10%. அந்த மக்களும் இப்ப மனு போட சொல்லியிருக்காரு. யார் யாரு கிடைக்கலையோ பட்ஜெட்ல நீ படிச்சு பாருங்க. கிடைக்காத அந்த குடும்பங்கள்ல மனு கொடுத்தீங்கன்னா அவர்களையும் ஆய்வு செய்து அந்த விடுபட்ட குடும்பங்களுக்கும் அந்த பணத்தை நாங்கள் தருவோம் என்று அறிவித்திருக்கிற தலைவர் நம்முடைய முதல்வர் அவர்கள் என்பதை நீங்க மறந்துடக்கூடாது. அது மட்டும் இல்ல, இனி தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்கள் மாற்றுத்திறனாளிகள்லாம் கட்டணம் இல்லாமல் பேருந்துகளை பயணம் செய்யணும்னு ஒரு திட்டம் போட்டார். இன்னைக்கு ஒரு நாளைக்கு 54 லட்சம் பேர், 54,34,000 பெண்கள் மாற்றுத்திறனாளிகள் ஒரு நாளைக்கு இன்னைக்கு பயணம் பண்றாங்க. நீங்க இது வரையும் வந்த தமிழ்நாட்டுல. இப்ப குறிப்பா நம்ம திருப்பூர்
நீ தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய எதையும் தரவில்லை. நீ 2019 மதுரைக்கருகில் தோப்பூரில் எய்ம்ஸ் மருத்துவமனை என்று அடிக்கல் நாட்டிவிட்டு போவது யார்? இந்தியாவின் பிரதமர். மருத்துவமனை வந்ததா? வருடங்களாக ஆயிற்று. இப்பொழுது 2028 வருகிறார்கள். அண்ணன் ஸ்டாலின் முதலமைச்சராகி 4 வருடம் முடியவில்லை. கிண்டியிலே 1000 படுக்கைகள் கொண்ட பல்நோக்கு மருத்துவமனை கட்டி முடித்து அது இன்றைக்கு இயங்கிக் கொண்டிருக்கிறது. கலாச்சார தலைநகரம் மதுரை.
படி ஒரு சர்வதேச தரத்தில் இன்றைக்கு கலைஞர் நூற்றாண்டு விழா நூலகத்தை நிர்மாணித்திருக்கிறார். அதை போன்ற ஒரு நூலகத்தை கோவை மாநகரில் பெரியார் பெயரால் தலைவர் மிக மிக விரைவில் திறந்து வைக்க இருக்கிறார். குராம்பேட்டையில் ஒரு மருத்துவமனை வர இருக்கிறது என்று அமைச்சர் அறிவிக்கிறார். பெண்களையும் இளைஞர்களையும் மாணவர்களையும் கருத்தில் கொண்டுதான் இந்த அரசாங்கம் இயங்குகிறது. 1000 ரூபாய் உரிமை தொகை, அதை இலவசமாக தந்தோம்னு கூட நாங்கள் சொல்லல, இனாமாக தந்தோம் என்று கூட முதலமைச்சர் சொல்ல விரும்பவில்லை. இது உங்களுக்கு சேர வேண்டிய தொகை, உரிமை தொகை என்று 1,16,00,000 பேருக்கு இன்னைக்கு உரிமை தொகை 1000 ரூபாய் வந்து.